இப்போ வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு தேவைப்படுது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பிடிச்சிருக்கு. அதாவது உணவுனா ஒவ்வொரு விதம்னா என்னது? இப்போ சிலருக்கு வந்து வெண்டைக்காய் பிடிக்கும், சிலருக்கு வெண்டைக்காய் பிடிக்காது. சிலருக்கு தக்காளி பழம் பிடிக்கும், சிலருக்கு தக்காளி பழம் பிடிக்காது. சிலருக்கு வந்து ஆரஞ்சு பழம் பிடிக்கும், இன்னொருத்தருக்கோ ஆரஞ்சு பழம் பிடிக்காது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் விருப்ப வெறுப்புகள் இருக்குது. ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கும் 5 விதமான உணவுகள் பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் ஒரே மாதிரி அப்போ சமைக்கிறீங்க? சமையல் மட்டும் ஏன் ஒரே மாதிரியாக இருக்குது? ஒரே உணவை தான் சமைச்சு வைக்கிறாங்க. ஆனால் 5 பேருக்கும் வெவ்வேறு விதமான விருப்பங்கள் இருக்குது. உணவில் வந்து வெவ்வேறு விதமான விருப்பங்கள் இருக்குது. எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது பிடிக்காது, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இது எனக்கு கொஞ்சம் தான் பிடிக்கும், இது நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், இது ரொம்ப சாப்பிடுவேன் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு முட்டைக்கோஸ் ரொம்ப பிடிக்கும், எனக்கு முட்டைக்கோஸ்னாலே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. சில எனக்கு வாழைப்பழமே பிடிக்காது, எனக்கு ஆப்பிள் தான் பிடிக்கும், ஆப்பிள் பழம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அப்போ விருப்பங்கள் எல்லாம் உணவு சார்ந்த விருப்பங்கள் வெவ்வேறாக இருக்கிறது. அதில் வந்து ஒற்றுமையே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒன்றா ஏன் சமைக்கிறீங்க? ஏன் சமையல் மட்டும் ஒன்றா இருக்குது? ஒரு வீட்டில் ஏன் ஒரு சமையல் மட்டும், ஒரு சமையலர் தான் இருக்குது? ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதமான விருப்பங்கள் இருக்குது. அப்புறம் ஏன் ஒரே ஒருத்தர் ஒரே உணவை சமைச்சு ஏன் எல்லோரும் சாப்பிட்றீங்க? ஏன்பா? எல்லாத்துக்கும் வெவ்வேறு விதமான விருப்பங்கள் இருக்குது. உனக்கு இது பிடிக்கும், அது பிடிக்காது, அது அது உனக்கு ரொம்ப பிடிக்கும், இது உனக்கு கொஞ்சம் தான் பிடிக்கும் அப்படின்னு விருப்பங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரே உணவை ஏன் எல்லாரும் சாப்பிட்றீங்க? என்னத்துக்கு, என்ன இதுக்காக அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? வேறு ஒன்று சோம்பேறித்தனம் தான். அட ஓசியில் கிடைக்கிது, யாரோ ஒருத்தர் சமைச்சு கொடுக்குறாங்க, அதில் இது நொட்டா அது நொட்டான்னு ஏன் சொல்லிட்டு கிடப்பானே? இப்போ எனக்கு இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும் அப்படின்னா நீயே சமைச்சிக்கோ அப்படின்ட்டுருவாங்க. எதுக்கு அந்த கஷ்டம்? அதனால் ஏதோ இருந்தால் நீ போடுப்பா, எனக்கு பிடிக்கலனாலும் சாப்பிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு சாப்பிட்றாங்க. பிடிக்கலனாலும் சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? அந்த வேலை, அந்த சமைக்கிற வேலை ரொம்ப கடினமானது. அதனால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சமைச்சு போடுப்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன். கேள்வியே கேட்கல. நாங்கள் கேள்வியே கேட்க மாட்டோம். ஏன், எதுக்கு, எனக்கு பிடிக்கும் பிடிக்கல, எங்களுடைய விருப்பங்களே நான் சொல்ல மாட்டோம். எனக்கு என்ன பிடிக்குங்கிறதையும் சொல்ல மாட்டோம். ஏன் இது எனக்கு இது எதுக்காக எனக்கு பிடிச்சதை சமைக்கலன்னு கேட்க மாட்டோம். ஏன்னா கேட்டாக்கா இந்த மாதிரி சௌகரியமாக வாழ முடியாது. கேள்வி கேட்டாக்கா இந்த மாதிரி சௌகரியமாக வாழ முடியாது. இந்த மாதிரி சோம்பேறியாக நமக்கு வேலை வேலைக்கு சோறு கிடைக்காது. கேள்வி கேட்டாக்கா நம்முடைய விருப்பம், நம்முடைய உரிமை, என்னுடைய விருப்பம், எனது உணவு, எனக்கு பிடிச்ச உணவை தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாக்கா கடைசியில் எனக்கு சோறே கிடைக்காம போயிடும். நீயே சாப்பிட்டுக்கோ. அப்போ நாம் கடந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எதுக்கு வம்பு? நம்ம சௌகரியமாக வேலை வேலைக்கு மணி அடிக்கிற மாதிரி, மணி அடித்த நேரத்தில் சாப்பாடு கிடைக்கிற மாதிரி டான்னு 8:30க்கு சாப்பாடு, காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ரெடியாக சுட சுட போய் சாப்பிட்டா போதும். ஆனால் என்னென்னா கேட்கக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாது. எனக்கு இது பிடிக்கும் பிடிக்கல இந்த விஷயத்தெல்லாம் நீ சொல்லவே கூடாது. உன்னுடைய விருப்பம், உன்னுடைய உரிமை எதையுமே நீ சொல்லக்கூடாது. அப்படி சொல்லாமல் இருந்தால், ஏன் எதுக்கு என்ன கேள்வி கேட்காம இருந்தால் வேலை வேலைக்கு உனக்கு சாப்பாடு கிடைக்கும்.
அப்போ அதனால தான் மக்கள் வந்து எனக்கு இது பிடிக்கும் பிடிக்கலங்கிற பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்றாங்க? உன் விருப்பத்தெல்லாம் இங்கே பேசவே கூடாது. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத பற்றிலாம் நீ பேசவே கூடாது. அப்படி பேசினா அப்புறம் நீ தான் சமைக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பிடிச்சிருக்கு, எனக்கு இது பிடிச்சிருக்கு அது பிடிக்கல அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ ஏன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சமைச்சு போடுறீங்க? ஒரே சாப்பாடை எல்லோரும் ஏன் சாப்பிட்றீங்க? அப்போ அதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது, அதில் ஒரு கள்ள மனம் இருக்குது, சோம்பேறித்தனம் ஒளிஞ்சு கிடக்குது. அப்போது அதில் ஏமாத்துறாங்க, யாரோ ஒருத்தரை ஏமாத்துறாங்க. அந்த வீட்டில் உள்ள பெண்களை வந்து மற்றவங்க எல்லாருமே ஏமாத்துறாங்க. அவங்கள சோம்பேறியாக வைக்கிறதுக்காக இவங்க எந்த கேள்வியும் கேட்கறது கிடையாது. அவங்க வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடாது, வீட்டிலே உட்காந்து முழு நேரம் இவர்களுக்கு தேவையான உணவை சமைக்க வேண்டும். அதுக்காக அவங்ககிட்ட எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க வேலையை செய்ய விட, அப்போ தான் நம்ம வேலை வேலைக்கு சாப்பிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது அதனால் என்ன ஆகுதுன்னா, நமக்கு பிடிக்காத உணவெல்லாம் நம்ம சாப்பிட்றோம், அதனால் நோய் வருது. பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம். பிடித்த வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா? சந்தோஷமான வாழ்க்கைங்கிறது பிடித்த வாழ்க்கை தான். பிடித்த வாழ்க்கைங்கிறது என்ன தெரியுமா? பிடித்த உணவை சாப்பிடணும். பிடிக்காத உணவை சாப்பிட்டா நீ சந்தோஷமாகவே இருக்க முடியாது. பிடிக்காத வாழ்க்கை தான் நீ பிடிக்காத வாழ்க்கை எப்படியோ அதுபோல் தான் பிடிக்காத உணவு. பிடிக்காத உணவுலேருந்து தான் பிடிக்காத வாழ்க்கை ஆரம்பிக்குது. பிடித்த உணவை சாப்பிடுவதிலிருந்து தான் உனக்கு பிடித்த வாழ்க்கையை ஆரம்பிக்குது. நீ பிடித்த உணவை சாப்பிட்டா நீ பிடித்த வாழ்க்கை வாழ்வ. பிடிச்சவங்களோட பழகணும், பிடிச்சவங்கள ஒரு கணவனாக அடையணும். பிடிக்காத மனைவி கூட வாழ்கிறது எவ்வளோ மோசமானதோ, பிடிக்காத கணவனோட ஒரு பெண் வாழ்வது எவ்வளோ கொடுமையானதோ, நரகத்தை போலதோ, அதுபோல தான் பிடிக்காத உணவை சாப்பிட்றது இருக்குல்ல, அதுவும் நரகத்தை போல கொடுமையானது. பிடிக்காத உணவை சாப்பிட்டோன்னா உன் வாழ்க்கை உனக்கு பிடிக்காம தான் போகும். அதனால் என்றைக்குமே பிடித்த உணவை சாப்பிடு, பிடித்த தொழிலை செய், பிடித்தவங்களோட பழகு, பிடித்தவர்களை வாழ்க்கை துணையாக எடுத்துக்கொள். பிடித்த மனைவி, பிடித்த கணவன், பிடித்த ஊர், பிடித்த வசிப்பிடம். உனக்கு நகரமே பிடிக்காது, ஆனால் பொழப்புக்காக நீ நகரத்தில் இருக்கிற, சென்னையில் இருக்கிற, எனக்கு அந்த பரபரப்பு அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, கிராமம் தான் எனக்கு பிடிக்கும். அப்போ நீ கிராமத்தில் போய் தான் வசிக்கணும், வாழணும். அப்போ தான் உன் வாழ்க்கை உனக்கு பிடிக்கும். பணத்துக்காக அரேபியாவில் பாலைவனத்தில் போய் வாழ்கிறாங்க, பணத்துக்காக சம்பாதிக்கிறதுக்காக 20 வருஷமாக வாழ்கிறாங்க. இளமை காலத்தை எல்லாத்தையும் அரேபியாவில் கழிக்கிறாங்க பணத்துக்காக. பிடிக்காத அந்த வாழ்க்கை யாருக்கு பிடிக்கும்? யாருக்கு பிடிக்கும் அந்த பிடிக்காத அந்த பாலைவனத்தில் போயிட்டு அடிமையாக வாழ்கிறதுக்கு யாருக்கு தான் பிடிக்கும்? ஆனால் வாழ்கிறாங்க. அந்த மாதிரி வாழக்கூடாது. நீ கம்மியாக சம்பாதிச்சா கூட பிடிச்ச இடத்துல இரு, அப்போ தான் உன் வாழ்க்கை உனக்கு பிடிக்கும். பிடிக்காதெல்லாம் சகிச்சுக்கிட்டா அப்போ உன் வாழ்க்கை பிடிச்சது இல்லை, பிடிச்சதே உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்சதாக இருக்கவே இருக்காது. பிடித்த வாழ்க்கை அதுதான் சந்தோஷம். நான் பிடிச்ச மாதிரி நான் வாழ்கிறேன்ப்பா, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ பிடித்தவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பிடித்தவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பிடித்தவரை நண்பராக பெற்றிருக்க வேண்டும், பிடித்தவர்களை உறவினர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிடித்த தொழில் செய்ய வேண்டும், பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும், உன்னுடைய இருப்பிடம் பிடித்ததாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கணும். நீ பிடித்த உணவை சாப்பிட வேண்டும். முக்கியமாக பிடித்த உணவை சாப்பிட வேண்டும். அப்போ தான் உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் நீ மகிழ்ச்சியாக இருக்குன்னு அர்த்தம். நீ பணத்துக்காக எனக்கு பிடிக்காத தொழிலை செய்கிறது, பிடிக்காத ஊரில் போய் தொழில் செய்கிறது, பணத்துக்காக ஒட்டகம் மேய்க்கிறது, பிடிக்காத அந்த பாலைவனத்தில் போய் வசிக்கிறது அரேபியாவில், இப்படி நீ பணத்துக்காக பிடிக்காத வேலையை சகித்து கொள்ளும் பொழுது கடைசியில் உன் வாழ்க்கையே பிடிக்காததாகிடுது. நீ 8 மணி நேரம் பிடிக்காத ஒரு வேலையை செய்கிறப்பா, பிடிக்காத ஒரு ஊரில் வசிக்கிற, 24 மணி நேரம் பிடிக்காத ஒரு ஊரில் வசிக்கிற அப்படின்னா 24 மணி நேரம் பிடிக்காத வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. பிடிக்காத வாழ்க்கையை தான் 24 மணி நேரம் வாழ்கிற. 10 வருஷமாக நீ வெளிநாட்டில் அந்த பாலைவனத்தில் தான் இருந்த அப்படின்னா உனக்கு அது பிடிக்கல அப்படின்னா 10 வருஷமாக நீ பிடிக்காத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்க. உன் வாழ்க்கையில் பிடிக்காத வாழ்க்கையை வாழ்வதிலேயே 10 வருஷம் கழிஞ்சு போச்சு. அதனால் கம்மியாக சம்பாதிச்சா கூட பிடித்த இடத்தில் வசிக்க வேண்டும், பிடித்த தொழிலை செய்ய வேண்டும். அப்போ அதுதான் உனக்கு திருப்தியை தரும். இப்போ எது திருப்தியை தரும் தெரியுமா? பிடிச்ச இடத்துல வாழணும். சிலருக்கு நகரம் பிடிக்காது, சென்னையில் வாழ்கிறது பிடிக்காது, ஆனால் அங்கே தான் வசிப்பாங்க. சென்னையில் வாழ்கிறது சிலருக்கு பிடிக்காது, ஆனால் அங்கே தான் வசிப்பாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையே வந்து பிடிக்காமல் போயிடும், திருப்தியாக இருக்காது. சென்னையில் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு சென்னை பிடிக்காதுங்கிறதுனால அந்த சென்னை வாழ்க்கை அவர்களுக்கு திருப்தி தரவே தராது. சென்னை வாழ்க்கை அவர்களுக்கு திருப்தி தரவே தராது. அதே நேரத்தில் கம்மியாக சம்பாதிச்சா கூட கிராமத்தில் போய் வசிப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப திருப்தியை தரும். கம்மியாக சம்பாதிச்சா கூட எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க, சந்தோஷமாக இருக்கிறேன் நான் அப்படி சொல்லுவாங்க. சென்னையில் இதே சென்னையில் நான் 25,000 ரூபாய்க்கு வேலை பார்த்தேன், அது அப்போல்லாம் எனக்கு இல்லாத திருப்தி. என் சொந்த ஊரில் நான் 3,000 ரூபாய் 4,000 ரூபாய்க்கு வேலை பார்த்தப்ப எனக்கு அந்த திருப்தி கிடச்சிது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. காரணம், பிடித்த இடத்தில் வசிக்கிறார்கள், ஒரு பிடித்த தொழிலை செய்கிறார்கள். சம்பளம் குறைவாக இருந்தால் கூட திருப்தியாக இருக்குது. அதுதான். அப்போ பிடித்த ஒரு கிராமத்தில் வசிக்கும்போது உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாருமே இருப்பாங்க. அப்போ பிடித்த மனிதர்கள், இது ரொம்ப முக்கியம். அது மாதிரி பிடித்த கணவன் ரொம்ப முக்கியம், பிடித்த மனைவி. நீ உனக்கு கிராமம் பிடிக்கும், உனக்கு ஒரு விவசாயம் பிடிக்கும்னா நீ கிராமத்தில் வசிக்கலாம், விவசாயம் பண்ணலாம். ஆனால் உனக்கு மனைவி பிடிக்கல அப்படின்னா உன் வாழ்க்கை எதுவுமே பிடிக்காது. உனக்கு கணவன் பிடிக்கல அப்படின்னா நீ பிடித்த ஊரில் உங்கள் அம்மா வீட்டில் வசித்தால் கூட, ஒரு பெண்ணுக்கு வந்து அவள் அம்மா வீட்டில் வசிக்கிற ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா வீட்டில் வசிக்கிறா, அவளுக்கு வந்து நல்ல வசதி எல்லாமே இருக்குது. ஆனால் கணவன் மட்டும் பிடிக்கல அப்படின்னா எல்லாமே பிடிக்காமல் போயிடும். அதனால் ஒரு வயசுக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் தான் உலகம் ஒரு மனைவிக்கு. ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு மனைவிக்கு ஒரு கணவனுக்கு மனைவி தான் உலகம். அந்த உலகம் பிடிச்சாதான் மற்றது எல்லாமே பிடிக்கும். இப்படி முதல்ல பிடித்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறதுங்கிற பற்றின அறிவு முதல்ல வளர்த்துக்கணும். வளர்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றணும், மாற்றி கொண்டு போகணும். அப்போ தான் நம்ம பிடித்த மாதிரி வாழணும். பிடித்த மாதிரி வாழ்ந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும், திருப்தியாக வாழ முடியும். சாகும்போது திருப்தியாக சாகணும், ஒரு ஏமாற்றத்தோடு சாகக்கூடாது.